இருந்து சோழிங்கநல்லூர் வரையிலும், பெரம்பூரிலிருந்து திருவொற்றியூர், எண்ணூர் வழியாக பொன்னேரி வரையிலும், பெரம்பூரிலிருந்து சாந்தோம் கடற்கரை, மெரினா கடற்கரை, எலியட்ஸ் கடற்கரை வழியாக ஈச்சங்காடு, கோவளம் வரையிலும், அதே போலவே பெரம்பூரிலிருந்து அம்பத்தூர்.
மாண்புமிகு உறுப்பினர் தாயகம் கவி, ஒரு 20 ரூட்டை சொன்னா எப்படி அமைச்சர் மைண்ட்ல வச்சு பண்ணுவாங்க? அதை நான் எழுதி தந்திருக்கேன், அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு பதில் வாங்க.
இல்லை, தனித்தனி பெரம்பூர் பெரம்பூர்லேருந்து அரும்பாக்கம்,
உங்களுக்கு உங்க ஞாபக சக்தி தெரியும். முக்கியமானது 1 2 கேளுங்க.
சரி, பெரம்பூர்லேருந்து அம்பத்தூர், ஆவடி, பெரம்பூர்லேருந்து அம்பத்தூர், ஆவடி, ஈச்சங்காடு, பூவிருந்தவல்லி வழியாக ஸ்ரீபெரும்புதூர் வரையிலும், அதே போலவே பெரம்பூரிலிருந்து திருமங்கலம் புறநகர் சாலை வழியாக பெருங்குளத்தூர், கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர், மஹிந்திரா சிட்டி வழியாக செங்கல்பட்டு வரையிலும் புதிய வழித்தடம் அமைத்து தருமாறும், அதே போலவே பெரம்பூரிலிருந்து எழும்பூர் அண்ணா சாலை வழியாக அண்ணா சதுக்கம் செல்லுகின்ற 29A என்ற பேருந்துக்கு பதிலாக புதிய பேருந்து ஒன்றினையும்,
நீங்க அமைச்சர் பெரம்பலூரை ஒரு பாயிண்டா வச்சு தமிழ்நாடு முழுவதும் பஸ் கேட்காங்க, கொடுத்துருங்க.
அதை போலவே பெரம்பூரிலிருந்து கீழ்ப்பாக்கம் கார்டன், பச்சையப்பன் கல்லூரி, அரும்பாக்கம், மதுரவாயில் வழியாக திருவேற்காடு வரை செல்லுகின்ற 29A என்ற பேருந்துக்கு பதிலாக புதிய பேருந்து ஒன்றினையும் அமைத்து தருவாரா என்பதை மாண்புமிகு அமைச்சரிடம் தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
அங்க இருந்து ராதாபுரத்துக்கு ஒண்ணு கேட்டிருக்கலாமே எங்க ஊருக்கு. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் தாயகம் கவி அவர்களை, நான் என்னுடைய சிறு வயதிலிருந்தே பார்க்கிறவன். 100 முழக்கம் என்றாலும் மனதிலிருந்து அவர் எந்த குறிப்பும் இல்லாமல் முழக்கமிடுவார். இன்றைக்கு அதே போல பேருந்துகளையும் மனப்பாடமாக வந்து சொல்லியிருக்கிறாரு. அதிலும் மிக சிறப்பாக கோயிலுக்கு போகிறதுக்கு பெரியபாளையம், வேலைக்கு போகிறதுக்கு சோழிங்கநல்லூர், சுற்றுலா போவதற்கு பீச்சுன்னு எல்லா இடத்தையும் சேர்த்து ஒரே கோர்வையாக கேட்டிருக்கிறார். நகர பேருந்துகள் ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் அளவுக்கு தான் இயங்க முடியும்.
பெருங்குளத்தூர், கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர், மஹிந்திரா சிட்டி வழியாக செங்கல்பட்டு வரையிலும் புதிய வழித்தடம் அமைத்து தருமாறும், அதே போலவே பெரம்பூரிலிருந்து எழும்பூர் அண்ணா சாலை வழியாக அண்ணா சதுக்கம் செல்லுகின்ற 29A என்ற பேருந்துக்கு பதிலாக புதிய பேருந்து ஒன்றினையும்,
நீங்க அமைச்சர் பெரம்பலூரை ஒரு பாயிண்டா வச்சு தமிழ்நாடு முழுவதும் பஸ் கேட்காங்க, கொடுத்துருங்க.
அதை போலவே பெரம்பூரிலிருந்து கீழ்ப்பாக்கம் கார்டன், பச்சையப்பன் கல்லூரி, அரும்பாக்கம், மதுரவாயில் வழியாக திருவேற்காடு வரை செல்லுகின்ற 29A என்ற பேருந்துக்கு பதிலாக புதிய பேருந்து ஒன்றினையும் அமைத்து தருவாரா என்பதை மாண்புமிகு அமைச்சரிடம் தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
அங்க இருந்து ராதாபுரத்துக்கு ஒண்ணு கேட்டிருக்கலாமே எங்க ஊருக்கு. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் தாயகம் கவி அவர்களை, நான் என்னுடைய சிறு வயதிலிருந்தே பார்க்கிறவன். 100 முழக்கம் என்றாலும் மனதிலிருந்து அவர் எந்த குறிப்பும் இல்லாமல் முழக்கமிடுவார். இன்றைக்கு அதே போல பேருந்துகளையும் மனப்பாடமாக.